Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரை பராமரிப்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் வெந்தயக்கீரை வந்து எங்களுக்கு சரியாக வரமாட்டேங்குது, சீக்கிரமாக வாடி போயிடுது, ரெண்டு இலைக்கு மேலே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இந்த பேக்கில் நான் வெந்தயக்கீரை போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து சும்மா பாலித்தீன் கவரில், இது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போகிற கவரில் நம்ம எப்படி பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ போட்ட இதுதான் இது. இது ஒன் வீக் முன்னால் போட்டது தான். இந்த வெந்தயக்கீரை பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவும் வந்து உங்களுக்கு நாலு இலை விட்டுருக்குது. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு இலை விட்டோன்னே நம்ம பறித்து சமைக்கலாம். அதே போல் இந்த இதுலேயும் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வேஸ்டேஜ் பேகு, ரைஸ் பேக்கில் நல்லா தழைஞ்சு வந்திருக்குது பாருங்கள். நீங்கள் வெந்தயம் வந்து உங்கள் வீட்டில் இருக்க வெந்தயம் போட்டிங்கன்னா போதும். அது வரமாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வெந்தயத்தை வந்து நீங்கள் பஞ்சகாவியா உங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏதாவது நர்சரியில் கிடைச்சதுன்னா பஞ்சகாவியா வந்து வாங்கி அதில் அந்த வெந்தயத்தை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸ் உங்களுக்கு நிறைய வேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் வீட்டில். இதில் வந்து நீங்கள் மண் நிரப்பி போட்டிங்கன்னா கூட போதும். அந்த வெந்தயத்தை தூவி விடும்போது கொஞ்சம் வந்து கேப் இருக்கிற மாதிரி, கொஞ்சம் இடைவெளி இருக்கிற மாதிரி தூவி விடுங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப நெருக்கமாக தூவி விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய விதை வந்து பரவாது. நம்ம வந்து வெந்தயக்கீரை கீரைகள் போடும்போது பண்ணுற ஒரு பெரிய தப்பு, ரொம்ப நெருக்கமாக தூவிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வேர் பரவாததுனால நமக்கு வந்து செடி நல்லா வளராது. கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தூவி விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து நல்லா அந்த வேர் பரவறக்கு இடம் இருக்கும், நல்லா தழைஞ்சு வரும். அதோட சேர்த்து இந்த மாதிரி சின்ன கவர்லாம் நம்ம போடும்போது ஒரு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆகிற மாதிரி ஒரு காய் செடியும், அதோட நம்ம கீரை வெந்தயம் கொத்தமல்லி அந்த மாதிரியும் நம்ம தூவி விட்டுட்டோம்னா கீரை வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாளில் கிடச்சிரும். அதை எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த பாருங்க, நான் வெண்டைக்காய் செடி போட்டிருக்கேன், வெண்டைக்காய் விதை ஊனிருக்கேன். இதில் கூட இந்த கீரை பறிச்சதுக்கு அப்புறமா இந்த வெண்டைக்காய் வந்து பெருசாகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இதுக்கு வந்து இது தடங்கள் இல்லாமல் வளரும். இந்த பொதுவாக நம்ம இந்த கீரை வெண் வெந்தயம் இதெல்லாம் போடும்போது வந்து அது வந்து காற்றுல இருக்க தழைச்சத்தை வந்து கிரகிச்சு அந்த மண்ணுக்கு கொடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த அதனுடைய சத்தையும் எடுத்துட்டு இந்த வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு நல்லா வளரும். இந்த மாதிரி பேக்கில் போடும்போது இந்த பிளாஸ்டிக் வந்து இத்து போகிறதுக்குள்ளார நமக்கு வந்து இந்த வெண்டைக்காய் வந்து பலன் கொடுத்து முடிஞ்சிரும் ஆறு மாசத்துல. அப்போ வந்து நம்ம இந்த மண்ணை மட்டும் எடுத்து ரீயூஸ் பண்ணிட்டு இந்த கவரை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். நமக்கு வந்து அதிக செலவில்லாமல் ஈஸியாக வந்து ப வளர்க்குறதுக்கு நமக்கு உதவும். நீங்கள் வந்து இந்த வெந்தயமும் கொத்தமல்லியும் நீங்கள் வந்து பஞ்சகாவியால் ஊற வச்சு அதுக்கப்புறம் விதைச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். முயற்சி பண்ணி பாருங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.